கோயில் வீதியில் பச்சை குத்துற கடையை பார்த்தோன்னே எனக்கும் ஆசை வந்துருச்சு. பச்சை குத்த இல்லை, அச்சு குத்த. அந்த கடை தாண்டி மூணாவது கடை எங்கே? இந்தா இங்கே தான் நம்ம அக்கா உட்காந்து ஒரு குட்டி பாப்பாவுக்கு அச்சு குத்திட்டு இருக்காங்க. அடுத்து எனக்கு தான் அச்சு குத்த போகிறாங்க. எனக்கு பிடிச்ச அச்சை நான் தேர்ந்தெடுத்து கொடுத்தேன். அதை வச்சு அவங்க அச்சு வச்சாங்க. விரலுக்கெல்லாம் அந்த அக்காவாக தான் அச்சு தேர்ந்தெடுத்து வச்சாங்க. கடைசியாக கை நிறைய அச்சு குத்தி முடிச்சாச்சு. ஆசை நிறைவேறியாச்சு.